விருச்சக ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் பதினொன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருக்கிறார் அப்ப லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுது அது பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் அதுக்கப்புறம் அவர் விரயத்துக்கு வந்துருவார் அப்போ ராசி அதிபதி லக்னாதிபதி எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அதை பொறுத்து தான் இந்த மாதம் இருக்கும் அப்ப ராசி அதிபதி அப்படிங்கிறவர் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் பொருளாதார வளர்ச்சி ஆசைகள் நிறைவேறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பதிமூணாம் தேதிக்கு மேல பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார் விரயத்துக்கு அப்ப அதற்கப்புறம் கொஞ்சம் அலைச்சல் தேவையில்லாத விரயங்கள் அதே போல தூக்கம் குறையிறது ஒரு தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் ராசி கெட்ல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கு பணம் காசு சொத்து சின்ன சின்ன இலக்கிறதுக்கு வரும் ஏன்னா உங்களுக்கு அடுத்தது விரயத்துக்கு வர்றதுனால ஏதோ ஒரு விரயத்தை கொடுக்கு குடும்பத்துல அதனால அத கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இந்த மாதம் இந்த வருடம் முழுவதுமே குரு அங்கதான் இருக்க போகிறாரு அந்த ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால நிறைய பண்ணாலும் காசு ஏதோ ஒரு இடத்துல இந்த குரு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு காரணத்தினால் மட்டுமே அடுத்தது சனி சனியை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் அடுத்த கட்ட பயணங்கள் முயற்சிகள் கை கூடுறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அதனால சனி உங்க ஜாதத்துல வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் வீடு சார்ந்தது சொத்து சார்ந்தது குடும்பம் சார்ந்த விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் அதிபர் இப்ப இருக்கக்கூடிய வீடுன்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்போ ஏழுக்குடையவர் ஒன்பதாம் வீட்டுல இருந்தால் திருமண வரன் தேதி வர்றது கணவன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வழங்குவது கொஞ்சம் காசு கொண்ட கையில சேர்றது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறது குடும்பத்தோட இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் பதினாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா கேதுவோட சேரப்போகுது அப்ப பதினாலாம் தேதி சுக்கரன் கேது சேர்க்கையாகி இது பெண் சாப அமைப்பா கொடுக்கும் ரொம்ப கவனமா இருந்துக்கணும் உங்க ஜாதத்துல பெண் சாபம் ஜாதகமாக இருந்தால் சுக்ரன் கேது சேர்க்கை ஏற்பட்டு பெண் சாப ஜாதகமாக இருந்தால் கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடவும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடவும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இந்த சுக்கரன் கேது அப்படிங்கிறது பார்த்துட்டு கொஞ்சம் செய்யாத தப்புக்குமே தலை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்ப பதினாலாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் கணவன் மனைவிக்குள்ளையும் அதே போல ஒரு புது வரன் பாக்குறீங்க ஒரு நல்ல வரன் பார்க்குறீங்கன்னா அது ஒரு பலமுறை யோசிச்சு செய்யறது நல்லது பன்னிரெண்டாம் அதிபதியுமே ஆகுதுனால கொஞ்சம் அதற்காக கொஞ்சம் விரையத்தையும் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் அப்ப ஏழு பன்னெண்டு தொடர்பு ஏற்பட்டா கண்டிப்பாக ஏதாவது வெளியூரோ கொஞ்சமா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது குழந்தை குழந்தைகள் மனைவியோட வெளியே போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க புதன் புதன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அவரும் பாத்துட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கார் பத்தாம் வீட்டுல அப்ப ஜாதகத்துல புதன் கேதி சேர்க்கை இருக்குன்னா சாமியாடுறது குறி சொல்றது கை மருத்துவம் சித்த மருத்துவம் இதெல்லாம் இது சேர்க்கைதான் இதெல்லாம் உங்க குடும்பத்துல இருப்பாங்க அதுக்கு நீங்க இருப்பீங்க அப்ப இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல புதன் கேது சேர்க்கை இருந்தால் உங்க ஜாதகத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கும் எது ரீதியாக அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா லாபங்கள் ரீதியாக பணம் மாதிரி இருக்கும் அப்படி தடைபடும் அது ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவங்களுடைய பதினொன்றாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி உச்சம் வலம் பெறுகிறார் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் காப்பாற்றுவார் பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் வரவு பொருளாதார வளர்ச்சி உண்டு ஆனா கொஞ்சம் பேச்சுவார்த்தையில பழக்க வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க புதன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரும்பொழுது ஆசைகள் நிறைவேற்றுறது அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கும்போது சுயமாக சம்பாதித்தது அதன் மூலமாக உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது சூரியன் சூரியன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி கேதுவோட நிற்கிறார் அப்ப கொஞ்சம் தொழில் தடை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும் தொழில் மூவ் பண்ண முடியாது அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது இருக்கிறது தெரியும் அதை கொண்டு போற மாதிரி இருக்கு ஏதாவது ஹார்ட் அப்பட் போட்டீங்கன்னாலும் அப்படியே ஒரு கொஞ்சம் ஸ்லோவா தான் கொண்டு போவார் அடுத்தது பதினஞ்சாம் தேதி சூரியனும் பாத்தீங்கன்னா பதினொன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப பத்துக்குடையவர் பதினொன்னு அப்ப தொழில் பத் தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேல கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கும் அடுத்த கட்ட பாதைக்கு போகும் நிறைய பேருடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இதெல்லாம் சூரியன் வந்து உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேல கண்ணிக்கு வரும்போது நடக்கும் அப்ப விருச்சுகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க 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 இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிற அதே போல பதினஞ்சாம் தேதிக்கு மேல என்ன செய்யணும் அப்படிங்கறதே சொல்லி இது நீங்க கூர்ந்து கவனிச்சு செய்தீர்களானால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பொற்காலமே